என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எவருமே எதிலும் வெற்றியடைய முடியாது. போராட்டமே வெற்றியின் முதற்படி. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு முதலில் தாழ்வு மனப்பான்மையை விடுத்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் பயப்படாதே. அந்த பயம் உன்னை பலவீனப்படுத்திவிடும். வாழ்க்கையில் தோல்விகளும் ஏற்ற இறக்கங்களும் வந்து போவது சகஜம் குழந்தையே. அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு லட்சியத்தை அடைவதை நோக்கி பயணப்பட வேண்டும். இதை விடுத்து கவலைப்படக்கூடாது. உன் லட்சியத்தை அடையும் எண்ணம் மட்டுமே உனக்கு இருக்க வேண்டும். தினமும் அலைந்து திரிந்து நீ படும் வேதனை அதிகமானது தான். கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படவில்லையே, மதிப்பதில்லையே என்று வருந்தாதே. அடுத்தவர் மனதை காயப்படுத்தியதற்கான வினையை காயப்படுத்தியவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். தைரியத்தை இழந்து விடாதே. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதே. அதை சமாளிக்கும் பக்குவத்தை கற்றுக்கொள்வதே சாலச் சிறந்தது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை குழந்தையே. அமாவாசைக்கு பிறகு உனது பணிகள் அனைத்தும் முடிவடையும். புதிய நபர்களை சந்திப்பாய். அவர்கள் உனக்கு உதவ முன்வருவார்கள். எந்த நேரத்திலும் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். கலங்காதே. கண்ணில் கண்டதெல்லாம் உண்மை என்று நினைக்காதே. காதில் கேட்டதெல்லாம் சரிதான் என்று சொல்லாதே. உன் கண்ணும் காதும் கூட ஒரு சில நேரம் உன்னை ஏமாற்றும். நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசியுடன் நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கைதூக்கி விடுவேன். என்னை குருவாக அடைந்த எவனும் சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலை போகின்ற விஷயமானாலும் என் சாகி இருக்க என்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். கவலைப்படாதிரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வேலையாகவே வந்த எனக்கு வேறு வேலை என்ன இருக்க முடியும்? கன நேரம் அமைதியாய் அமர்ந்து ஆலோசனை செய். உனக்காக யாருமே இல்லை என வருந்தாதே. நீ சாய்ராம் என்று அழைத்தால் உன்னை காக்க இந்த சாகி வருவேன். நீ நினைத்தது நடக்கும். உன் வீட்டில் நீ நடக்க விரும்பும் சுபகாரியம் இந்த சாகியின் ஆசியோடு நடக்கும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும் தங்கமே. என்னை பற்றி கவலைப்பட வேண்டியது அவர், நான் அல்ல என்ற உண்மையை உணர வேண்டும். எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார். நீ அவரை மட்டும் பார். இன்பமோ துன்பமோ சிறு விளையாட்டாக நினைத்து கடக்க கற்றுக்கொள். அது உன் மனதிடத்தை அதிகரிக்கும். நீ வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடு. உன் துன்பம் தூசியாய் பறந்துவிடும். நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். கலங்காதிரு தங்கமே. சற்று நேரத்தில் எல்லாம் மாறும். உன் தீராத பிரச்சனை முற்றிலும் தீரப்போகின்றது. கலங்காதே. உன் சாயப்பா அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். பிறர் கொடுப்பது நமக்கு எப்படி போதும்? எவ்வளவு கொடுக்கப்பட்டாலும் அது குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இறைவன் நமக்கு அளிப்பதோ முடிவில்லாத செல்வம்.
யுகம் முடிந்தாலும் முடியாத செல்வம். மற்றவர்கள் கொடுப்பதை இதனுடன் எப்படி ஒப்பிட முடியும் குழந்தையே? உனக்கானதை அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். தைரியமாக இரு. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இன்றோடு உன் போராட்ட வாழ்வு முடிகின்றது. அனைத்து சாபத்திலிருந்தும் உனக்கு விடுதலை தருவேன். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். என் ஆசிகள் உன்மேல் நிறைந்துள்ளது. நீ தொடங்கும் அனைத்து காரியங்களும் இனி சுபமே. உன் சாயப்பா நிச்சயம் நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை மாற்றித் தருவேன். உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். அழாதே தங்கமே. நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கின்றாய் என்று உன் சாயப்பா நான் அறிவேன் செல்வமே. உன் வலிகள் எனக்கு புரிகின்றது. நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது நீ கோபம் கொள்ளாதே. என் கண்ணின் இமை போல் உன்னை காத்து கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கான விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. உன் வாழ்வில் ஏற்படும் தோல்விகள் அனைத்தும் உன்னை வெற்றி எனும் பாதைக்கு கொண்டு செல்லும். கவலையை மறந்து கடவுளை நினை. நல்லதே நடக்கும். இன்று நீ நினைத்தது நடந்து மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையும். சொந்தங்களினால் வரும் சோகங்களை விட சோகமான நேரத்தில் வரும் சொந்தமே உனக்கு நிரந்தரம். அந்த நிரந்தரமான சொந்தம் இந்த சாயி நான் ஒருவனே. உன்னை காக்கும் கடவுளாக உன்னுடன் நான் இருப்பேன். கலங்காதிரு. எதுவும் நடக்காத போது எதற்காக கலங்கி நிற்கின்றா? உன் வாழ்க்கை பாதையில் நீ விரும்பியதை நான் கொண்டு வரும் நேரத்தில் கலங்குவது ஏன் தங்கமே? நீ கேட்டதைத்தான் கொண்டு வருகின்றேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் மனம் பல கவலைகளில் சிக்கிக் கொண்டு தவித்தால் தெளிவு கிடைக்கும் வரை நீ எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாமல் அமைதியாக இருப்பது மிகவும் முக்கியம் குழந்தையே. பிறர் நம்மை தேவைக்கு மட்டும் பயன்படுத்துகின்றார்கள் என யோசிக்காதே. பிறர் தேவைகளுக்கு பயன்படும் பாத்திரமாய் இறைவன் நம்மை படைத்திருக்கின்றாரே என சந்தோஷப்படு. தனியாக இருப்பது பலவீனம் அல்ல, அதுதான் பலம். பின்னோக்கி பார்க்காதே. எப்போது முன்னோக்கி நீ எதை செய்ய விரும்புகின்றாயோ அதையே பார். நீ வாழ்க்கையில் முன்னேறுவது உறுதி. சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக எந்த தவறையும் செய்து விடாதே. வாழ்க்கையில் சந்தோஷத்தை விட நிம்மதியே அவசியமானது. சில நேரங்களில் நாம் எடுக்கும் தவறான முடிவுகளை நம்மை சரியான பாதையில் பயணிக்க கற்றுக் கொடுக்கின்றன. யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு. வேண்டியதை தருவதற்கு அப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையில் இனி நல்லதே நடக்கும். என் பார்வை உன்னை பரவசமாக்கும். உன் சாபத்தை போக்கும். உன் வாழ்க்கையை மாற்றும். உனக்கு விமோச்சனம் கிடைக்கும். வாழ்வின் 3 தத்துவங்களை சொல்கின்றேன் கேள். யாரையும் எதிர்பார்க்காதே. யாரையும் அதிகமாக நம்பாதே.
யாரிடமும் தங்கி வாழாதே. நீ நீயாக இரு. வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இரத்தத்தினால் பிணைக்கப்பட்ட உறவுகளை கூட பிரித்தெடுக்கும் வல்லமை கொண்ட ஒரே ஆயுதம் பணம் மட்டும்தான். பணத்திடம் சற்று எச்சரிக்கையாகவே இரு குழந்தையே. அன்பை அகத்தில் வை, ஆசையை புறத்தில் வை, உண்மையை உள்ளத்தில் வை, கருணையை கண்களில் வை, சிவத்தை சிந்தையில் வை. அனைத்தும் நன்மையே நடக்கும். பணிவாயிரு. யாருக்கும் பயந்து வாழாதே. நல்லவனாயிரு. யாரையும் நம்பி வாழாதே. உன் தடைகள் அனைத்தும் தகர்க்கப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே. நீ கேட்டது அனைத்தும் விரைவில் உன்னிடம் வந்து சேரும். உன் கண்களில் இருந்து எப்போது நீர் வருகிறதோ அப்போதே உன் துன்பத்தை துடைக்க இந்த saiappa ஓடோடி வருவேன் என்பதை மறந்து போகாதே. எளியோருக்கு இன்று உன்னால் முடிந்த சிறு உதவியை செய்திடு. தர்மம் தலைமுறை காக்கும். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. உன் கடந்த பிறப்பு மோசமான கர்மங்கள் இப்போது முடிந்துவிட்டன. நீ இப்போது எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இனி நல்லது மட்டுமே நடக்கும். உண்மையோடு நிற்கும் போது தனித்து நிற்க வேண்டும். உண்மையாக நீங்கள் எப்படி போராடுகின்றீர்கள் என்பதை மற்றவர்கள் பார்ப்பார்கள். ஆனால் உங்கள் குருவும் கடவுளும் உங்களுடன் நிற்பார்கள். மகாபாரத போரில் அர்ஜுனனுடன் கிருஷ்ணர் மட்டுமே இருந்தார். அவர் கிருஷ்ணரின் ஆதரவை பெற்றதால் அவர் போரில் வெற்றி பெற்றார். அதேபோல் இந்த Sai உன்னோடு இருப்பதால் நீயும் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய் குழந்தையே. என் தங்கமே, நிம்மதியால் செதுக்கப்பட்ட உன் இதயத்தை பல துன்பங்கள் பதம் பார்த்த பின்னும் இன்று வரை உன் இதயம் துடித்துக் கொண்டிருக்கின்றது என்றால் எங்கோ ஓர் இடத்தில் உனக்கான வெற்றியை கடவுள் நிர்ணயித்து வைத்துள்ளான் என்று அர்த்தம். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது தங்கமே. நீ நினைக்கும் அனைத்தும் நடக்கும். நீ வாழ்வில் உயர்நிலையை அடைய எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறப் போகின்றது. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உன் வீட்டில் சுபகாரியம் நடக்கும். உண்மையாக இருப்பவனுக்கு ஊரே பகையாகிவிடும். பொய்யானவனை ஊரே கொண்டாடும். ஏனெனில் இது கலிக்காலம் குழந்தையே. பிறருக்கு உதவி செய். அவர்களால் உனக்கு திரும்ப உதவி செய்ய முடியாது என்று தெரிந்தும் உதவி செய் குழந்தையே. எந்த உறவுகளிடத்திலும் உண்மை இல்லை என்பதை மனிதனுக்கு காலமும் அனுபவமும் கற்றுக் கொடுத்து விடுகின்றது. கூடிய விரைவில் உன்னிடம் ஒருவரை கொண்டு வந்து சேர்ப்பேன். அன்பான மனம் கொண்ட ஒருவரை நான் உன் வாழ்க்கை துணையாக முடிவு செய்து விட்டேன். நல்ல முறையில் நான் முன்னின்று உன் திருமணத்தை நடத்தி வைப்பேன். மிகவும் மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். இது உன் சாயியின் சத்திய வாக்கு குழந்தையே. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை நாள்தோறும் வளர்ந்து கொண்டே போகின்றது. உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது. வெளியே சொல்ல முடியாது. நீ மனதிற்குள் வைத்து புலம்பிக் கொண்டிருக்கும் துன்பமானாலும் என் பாதத்தில் இறக்கி வைத்த பிறகு நீ மனதில் சுமக்க வேண்டாம். அதனை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் எதிர்காலத்தை நான் தீர்மானித்து விட்டேன். கலங்காதே. என் மீது நம்பிக்கை வைத்து என்னை வணங்கு. பொறுமையாக காத்திரு. உனக்கு புரிகின்ற பாணியில் சொல்ல வேண்டுமெனில், தலைவன் முதல் பந்தில் ஆட்டமிழந்தும் கடைசி இரு பந்துகளில் வெற்றி கோப்பையை பெற அணிக்கு தக்க சமயத்தில் உதவி செய்தார் ஒருவர். நீங்களே ஜெயிப்போம் என்கின்ற நம்பிக்கை இழந்த பின்பு நினைத்து பார்க்காத வெற்றி வந்து சேர்ந்தது. அப்படித்தான் வாழ்க்கையும். யார் என்னை தடுத்தாலும் உனக்கானவற்றை யார் மூலமாவது உன்னிடம் சேர்க்க செய்வேன். இது சத்தியம் குழந்தையே. நடக்குமா என்ற சொல்லை உன் மனதில் இருந்து அகற்று. நடக்கும் என்ற சொல்லுக்கு உரியவன் நான். உன் மனதில் நடக்கும் என்ற சொல்லை பதியவை. என்றுமே நான் உன்னுடன் இருப்பேன். கலங்காதே. யாமிருக்க பயமேன் உனக்கு? உன் துக்கம் சந்தோஷமாக மாறப்போகின்றது. சந்தோஷத்தில் மூழ்கி துள்ளி குதிக்கப் போகின்றா. தனியாக இருப்பதாக கவலை கொள்ளாதே. உன்னுடன் உன்னுள்ளே எப்போதும் உனக்காகவே இருப்பேன். நிம்மதி கொள் தங்கமே. எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகின்றேன். நீ என்னை வணங்குகின்றாய் என்றால் புண்ணியசாலி. நன்மை பெறுவதற்கு தகுதி உடையவர்கள் என்பதில் சந்தேகமே வேண்டாம். நீ என் நாமத்தை அன்புடன் உச்சரித்தால் உன்னுடைய முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் சூழ்ந்து உன்னை நான் காத்திடுவேன். கலங்காதே தங்கமே. அழுது புலம்பாதே. பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதா இதுவரை எவரும் இல்லை. உன்னை மட்டும் விட்டுவிடுவேனா என்ன? ஒரு பறவை உயிருடன் இருக்கும் போது அது எறும்புகளை தின்னும். பறவை இறந்தவுடன் எறும்புகள் பறவையை தின்னும். காலமும் சூழ்நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். வாழ்க்கையில் யாரையும் குறைத்து மதிப்பிடவோ காயப்படுத்தவோ வேண்டாம். நீங்கள் இன்று சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், காலம் உங்களை விட சக்தி வாய்ந்தது என்று. உதி எந்தெந்த இடங்களை அடைகிறதோ அங்கெல்லாம் நானே வந்துவிடுவேன் என்று புரியும். என் ஆன்மாவினால் உயிரூட்டப்பட்ட சக்தி மிகுந்த மருந்து இந்த உதி. நீ எங்கு சென்றாலும் உதியை நெற்றியில் இட்டுக்கொள். உன் வருங்காலம் எப்படி தீர்மானிப்பது என்று எனக்கு தெரியும் தங்கமே. அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். தேவையற்ற பயத்தால் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ துன்பத்திலும் துயரத்திலும் விட்ட கண்ணீர் துளிகளுக்கு பரிசாக இன்பத்தை அள்ளித்தர நான் உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பார்த்திருந்த முடிவை இன்று தரப்போகின்றேன். உன்னை விழ வைத்தவர் முன் எழ வைக்கப் போகின்றேன். அழ வைத்தவர் முன் வாழ வைக்கப் போகின்றேன். கலங்காதே. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றா.
நான் இருக்கின்றேன் தங்கமே. உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். நான் நிறைவேற்றித் தருவேன். எந்த சூழ்நிலையிலும் மனம் உறுதிக்கான பாடம்தான் உனக்குள் இருக்கும். உன்னை வெளிக்கொண்டு வருவதற்கான சிறு பாதைதான் அது. இக்கட்டான சூழ்நிலை என்னும் இருளைத்தான் தாண்டி கொண்டிருக்கின்றா. தெளிவான வெளிச்சம் தெரியும். சில நாட்களில் நிச்சயம் தெரியும். காத்திரு. எத்தனை திறமைகள் உன்னில் இருந்தாலும் உன்னை குறை சொல்ல ஒருவர் இருந்தே ஆக வேண்டும். உன்னை காணாமல் தேட பல பேர் இருந்தாலும் நீ தொலைந்தால் போதுமென சிலர் இருப்பதனால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாகின்றது. நல்லவனுக்கு நல்லது நிச்சயம் நடந்தே தீரும். நீ செய்யும் நற்செயலை மற்றவர் ரசிக்கவில்லை என்பதற்காக நிறுத்திவிடாதே. சுட்டெரிக்கும் சூரியனை கூட எவரும் ரசிக்கவில்லை. அதற்காக சூரியன் உதிக்காமல் இல்லை அல்லவா? வீண் பிடிவாதங்களை விரட்டினால் இந்த வாழ்க்கை மிக அழகானதாக இருக்கும். மனம் விட்டு பேசவும் சிரிக்கவும் நல்ல நட்பை உருவாக்கி கொண்டால் முதுமை கூட உன்னை எட்டி பார்க்க பயப்படும் குழந்தையே. வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமமானவர்கள். இவர்களிடமிருந்து சற்று விலகியே இரு. இந்த உலகில் பெற்ற தாயை தவிர யாருடைய அன்பிற்கும் அடிமையாகி விடாதே. கடைசியில் ஏமாற்றப்படுவார். ஞானியாக இருந்தாலும் முட்டாள் போல இரு. நன்கு பார்க்க முடிந்தாலும் முடியாதவன் போல இரு. கூர்ந்த செவியாக இருந்தாலும் கேளாதவன் போல இரு. சந்திக்கும் எவரையும் சகித்துக்கொள். பொறுமையுடன் பணிவுடன் பேசு. இந்த பயிற்சி உன்னை இறுதி உண்மைக்கு இட்டு செல்லும். எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் போது ஏற்படும் தவறுகள் மிகவும் பயனுள்ளது, கண்ணியமானதும் கூட. மனிதனை நம்பாதே, அவன் விட்டு செல்வான். நேரத்தை நம்பாதே, அதுவும் கடந்து செல்லும். இறைவனை மட்டுமே நம்பு. அவன் ஒருவனே வழியும் ஒளியும் ஆவான். தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவனே உலகில் சிறந்த மனிதனாகின்றான். கற்றுக்கொண்டே இரு. உலகம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. உலகில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள். மாற்றம் ஒன்றே மாறாதது. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது குழந்தையே. பெற்ற தாய் தந்தையை கைவிட்டவன் எவ்வளவு தர்மம் செய்தாலும் வீண்தான் குழந்தையே. வாழ்க்கையை வாழ பல வருடங்கள் இருப்பினும் வாழ்க்கை மாற சில நிமிடங்கள் போதுமானது. என் வைரமே, உன் பொன்னான நேரம் இன்றே ஆரம்பம். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது குழந்தையே.
எந்த நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவனை நான் ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.